அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தேவர்களுக்கு எல்லாம் அதிபதியா விளங்கக்கூடிய குரு வணங்கக்கூடிய கிழமை அப்படின்னா அது வேளன் கிழமை பொதுவாகவே வாரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட்டோம் அப்படின்னா அது நமக்கு இன்னும் நல்ல பலனா இருக்கும்னு சொல்லலாம் குறிப்பா நமக்கு இப்ப நவ வழிபாடு அப்படிங்கிறது முக்கியமா அமைது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது நவக்கிரக தோஷம் இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில நிறைய விஷயம் நமக்கு தடைப்பட்டுட்டே போகும் இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நமக்கு தெரிய முடியாத அளவுக்கு அந்த விஷயம்லாம் நடக்கலாம் தடையா இருக்கலாம் கல்யாணம் ஆகாம இருக்கலாம் குழந்தை பேர் இல்லாம இருக்கலாம் அல்லது வீட்டில் எப்ப பாரு சண்டை சச்சரவு வறுமை இது மாதிரி பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கலாம் அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நவக்கிரக வழிபாடு நமக்கு உரிய கடவுள் யார் அப்படின்னு தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யலாம் அப்படியும் இல்லை அப்படின்னா நவகிரக வழிபாடு ஒவ்வொரு கிழமைக்கும் போல வழிபட்டு வர்றது நல்லது அந்த வகையில் குரு பகவானுடைய வழிபாட்டை வியாழன் கிழமையில் மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு அப்படி வியாழன்கிழமையில ஏன் நாம் குரு பகவானை வழிபாடு செய்யணும் அப்படி வழிபடுறதால நமக்கு என்னெல்லாம் பலன் குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் ஒரே கடவுளா இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் இது பற்றிலாம் நாம் இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணிடுங்க தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது பஞ்சகவ்ய விளக்கு பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்கிறது பசமாட்டோட ஐந்து மூளைப்பொருட்களை கொண்டு தயாரிக்கக்கூடிய பொருளை தான் பஞ்சகவ்யம்னு சொல்லுவோம் ஏன் இந்த இதில் வந்து விளக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் அதாவது நம்ம வீட்டில் ஒரு கஷ்டம் இருக்குது ஏதோ ஒரு சக்தி நம்மளுக்கு கெட்டதாகவே நடந்துட்டுருக்கு தடையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வீட்டில் ஹோமம் வளர்த்துவாங்க அப்படி ஹோமம் வளர்த்தும் போது கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி நீங்கி அதற்கு பிறகு நல்லது நடக்கும் அதே கான்செப்ட் தான் இந்த பஞ்சகவிய விளக்குலையும் என்ன அப்படின்னா நமக்கு எளிமையான முறையில் வாங்கக்கூடியது இந்த விளக்கு இந்த விளக்கு வைத்து நாம தீபம் ஏற்றும் போது தீபம் எரிந்து முடிந்ததும் இந்த விளக்கும் சேர்ந்து எரியும் அப்படி எரிந்து முடியும் போது அதுல புகை வரும் அந்த புகையானது ஹோமம் வளர்த்துனா எப்படி அந்த புகை வந்து நமக்கு நல்லது கொடுக்குதோ அந்த அளவுக்கு இது ஒரு மகத்துவம் வாய்ந்ததாக இந்த பஞ்சகவிய விளக்குலேருந்து வரக்கூடிய புகையை சொல்றாங்க இதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு ரெண்டு முறையாவது இந்த விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றி வச்சு வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மிகவும் நல்லது உங்களுக்கு இந்த விளக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளுங்கள் இப்போது ஆஃபரில் போயிட்டுருக்கு அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த விளக்கு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள் குரு பகவான் பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் குரு பகவான் அப்படின்னு பார்க்கும்போது தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவானை வணங்கக்கூடிய கிழமை அப்படின்னா வியாழன் கிழமைன்னு பார்த்தோம் வியாழன் அப்படின்னு சொன்னால் குரு பகவானை குறிக்கக்கூடியது குரு பிரகஸ்பதி தான் நவ கிரகங்களில் குரு பகவானாக திகழ்கிறாரு அதே போல் குரு ஸ்தானத்தில் குரு தட்சிணாமூர்த்தியே காட்சி தர்றதால சிவஸ்வரூபமாக திகழக்கூடிய தென்முக கடவுளாம் தக்ஷணாமூர்த்தியை வியாழ்கிழமையில் வணங்கிடும் அப்படின்னா புத்தியில் தெளிவும் செயலில் திண்மையும் கிடைக்க பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம் வியாழ்கிழமையில் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவானை நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அமாவாசை முடிந்து வளர்ப்பறையில் வரக்கூடிய வியாழன்கிழமையில தொடங்கி தொடர்ந்து பதினாறு வியாழன்கிழமையில விரதம் இருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றி குரு பகவானுடைய காயத்ரி மந்திரங்களை சொல்லி இனிப்பு பதார்த்தங்களை வைத்து விரதங்களை கடைபிடிக்கலாம் பிறகு சிவன் கோவிலுக்கு போய் நவ இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டை மாலை சாத்தி வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது இதோடு மட்டும் இல்லாம ஏதோ ஒரு காரணத்தால நமக்கு ஏதோ ஒரு அவப்பெயர் ஒரு கெட்ட பெயர் வந்துடுச்சு அப்படின்னா ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா ஆரோக்கியத்தின் குறைபாடு மற்றும் பொருளாதார வளர்ச்சியின்மை போன்ற குறைபாடு இருக்கிறவங்க பதினாறு வியாழக்கிழமைகள் விரதமிருந்து குரு பகவானை வழிபட்டு வந்தா குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்படி நல்லதொரு முன் நமக்கு பாதை வகுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் வியாழ்கிழமை தோறும் மாலை வேளையில நம்ம வீட்டிலேயே லக்ஷ்மி குபேர பூஜை விரதமிருந்து நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா செல்வம் கொழிக்கும் என்பது நம்பிக்கை அதே போல் ஞானத்தை போதிக்கக்கூடிய மகான்களை அதாவது ஸ்ரீ சாய்பாபா ஸ்ரீ ராகவேந்திரா ஹனுமன் இவர்களையெல்லாம் வியாழன்கிழமையில் வணங்கலாம் அப்படி வணங்குதால் நமக்கு மிகவும் நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லப்படுவதால் இப்படி நமக்கு உத்தியோகமாகட்டும் செல்வ செல்விப்பாகட்டும் அப்படி நம்ம குரு பகவானுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும்போது இவை அனைத்தும் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு வியாழ்கிழமையில மட்டும்தான் இப்படி நம்ம வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கிடையாது எல்லா நாட்களையுமே வழிபாடு மேற்கொள்ளலாம் ஆனா வியாழ்கிழமை நாட்களை மேற்கொள்ளும் போது அது இன்னமும் தனி சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் குறிப்பா இந்த நாள்ல அவருக்கு பிடித்த உணவுப் பொருட்களை நாம அவர் கொடுக்கலாம் அதே அது மட்டும் இல்லாம சுண்டல் மாலை அணிந்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றதால வியாழ்கிழமை நாள்ல சுண்டல் மாலை அணிந்து கூட வழிபாடு செய்யலாம் உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் குரு பகவானால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை ஒரு மூன்று முறை பதிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க கண்டிப்பாக குரு பகவானுடைய அருள் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் வாரத்தில் வரக்கூடிய ஏழு நாள்ல வியாழன்கிழமை பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருபகவானுக்கு உரிய நாள் அப்படின்னு பார்த்தோம் வருடத்தில் தொடர்ந்து பதினாறு வளர்ப்புறை வியாழக்கிழமைகளில் வியாழ விரதம் மேற்கொள்வது மிகுந்த நன்மை கொடுக்கும் மூன்று ஆண்டு காலம் இந்த விரதத்தை சரியானபடி அனுஷ்டித்து வந்தோம் அப்படின்னா குரு பூரண அருள் நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு பிரகஸ்பதி எனும் குரு பகவானை குறித்து மேற்கொள்ளக்கூடிய இந்த வியாழன்கிழமை விரத தினத்தன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு ஊற்றி குளித்து முடிச்சுட்டு பிறகு மஞ்சள் நிற ஆடைகளை அணிஞ்சிக்கலாம் எதுவுமே சாப்பிடாம எதுவும் குடிக்காமல் அருகில் இருக்கக்கூடிய கோவிலின் நவகிரக சன்னதிக்கு சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகள் நைவேத்தியமாக செய்து சந்தனம் மஞ்சள் போன்றவற்றை கொண்டு குருபகவானுக்கு அபிஷேகம் செய்யலாம் பிறகு குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டு குருபகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம் விரதம் இருக்கக்கூடிய நாள் முழுவதுமே உணவு எதுவும் அருந்தாமல் இருப்பது விரதத்தினுடைய முழுமையான பலன்களை கொடுக்கும் அன்றைய தினம் குருபகவானுக்கு பகவானுக்கு உரிய மந்திரங்கள் சோஸ்திரங்கள் போன்றவற்றை படிக்கிறது ரொம்பவே நல்லது மாலையில் மஞ்சள் நிற இனிப்புகள் ஆடைகள் போன்றவற்றை வரிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு அதாவது ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதை தானமாக அளிக்கும் போது அது மிகவும் நன்மையை கொடுக்கும் இரவில் உப்பு சேர்க்காத உணவை சமைத்து சாப்பிட்டு வியாழன் கிழமை விரதத்தை நிறைவு செய்யலாம் குறிப்பிட்டு இந்த குரு பகவானுக்கு உரிய கிழமை விரதத்தை முறையாக மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் பல யோகங்கள் ஏற்படும் சரியான காலத்தில் திருமணம் நடக்கும் ஜாதகத்தில் குரு கிரக தோஷம் இருக்கிறவங்களுக்கு இந்த விரதங்கள் அப்படி அனுஷ்டித்தோம் அப்படின்னா அவையெல்லாம் நீங்கி போகும் அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரங்களில் சரியான வருமானம் இல்லாதவங்க குடும்ப பொருளாதார நிலை சிறப்பாக இல்லாதவங்க இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் குரு பகவானுடைய அருள் கிடைக்கப்பெற்று தொழில் வியாபாரங்களில் சிறந்து மேலும் சிறந்த வாழ்க்கை கூட நமக்கு உண்டாகும் என்பது இதனால குரு பகவானுடைய வழிபாடுகளை மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு நிறைய நல்ல பலன்கள் இருக்கு நீங்களும் குரு பகவானுடைய வழிபாடுகளை இப்படி மேற்கொண்டு வாங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு கிரக பயிற்சி அப்படின்னு நடக்கும்போது இந்த குரு பகவானுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அதாவது சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி அப்படின்னு கிரக பயிற்சிகள்லாம் வரும் இந்த நாளில் குறிப்பிட்டு அவர்களுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அது இன்னமும் நமக்கு நல்ல தான் கொடுக்கும் அதனால இதையும் தவற விடாம கடைபிடித்துவாங்க நம்மளுடைய ஜாதக ரீதியாவோ ஜோதிட ரீதியாவோ நமக்கு எந்த கடவுளை வழிபடணும்னு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மொத்தமாக நவக்கிரக வழிபாடுகளை செய்யுங்க கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு நல்லது ஒரு தான் கிடைக்கும் இப்படி நாம் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்க வல்லது என்று சொல்லலாம் நீங்கள் இந்த நாளில் முடிந்த வரைக்கும் வியாழ்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வீடுகளில் இருந்தே கூட குரு பகவானுடைய படத்தை வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாலும் போதும் அதுவும் நமக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும் என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் குரு பகவானுடைய வழிபாட்டை அதுவும் குறிப்பிட்டு வியாழ்கிழமையில் எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற அரிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்